வணக்கம். சுட சுட ரெடியான ஜனநாயகன் படத்தின் அடுத்த அப்டேட். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் Vijay யின் ரசிகர்கள்.
அப்படி
அப்படி ஜனநாயகன் படத்திற்கான அடுத்த அப்டேட்டாக என்ன வந்துள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
நடிகர் Vijay அவர்கள் தற்போது அரசியலில் களமிறங்கியிருப்பதால் சினிமாவில் இதற்கு மேல் நடிக்கப் போவதில்லை என்று ஏற்கனவே அறிவித்துவிட்டார்.
இதனால்
ஆனால் கடைசி படமாக அவருக்கு தயாராகியுள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
வரும்
ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே படம் வெளியாக இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்களே இருக்கும் நிலையில் படத்திலிருந்து தற்போது வரை பெரிய அளவில் எந்த அப்டேட்டும் கொடுக்காமல் இருக்கிறது படக்குழு.
படத்திலிருந்து அதாவது
அது தற்போது வரை ஜனநாயகன் படத்திலிருந்து ஒரு கிளிம்ஸ் மற்றும் thalapathy கச்சேரி பாடல் மட்டுமே வெளியாகியுள்ளது.
இதனால்
இதனால் ரசிகர்கள் மிகவும் அப்செட்டில் உள்ளனர். இந்த நிலையில்தான் தற்போது ஜனநாயகன் படம் குறித்த புதிய அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது.
அதாவது
வரும் டிசம்பர் 27ஆம் தேதி அன்று பிரம்மாண்டமான அளவில் ஜனநாயகன் படத்தின் ஆடியோ லான்ச்சானது மலேசியாவில் நடைபெற உள்ளது.
இந்த நிலையில்
நிலையில் ஆடியோ லான்ச்சுக்கு முன்னதாகவே ஜனநாயகன் படத்திலிருந்து அடுத்த ஒரு பாடலை வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி இன்னும் 3 நாட்களுக்குள் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் இந்த வார இறுதியில் ஜனநாயகன் படத்தின் செகண்ட் சிங்கிள் அதாவது இரண்டாவது பாடல் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் Vijay யின் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
இந்த வார
இறுதிக்குள் ஜனநாயகன் படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாகியிருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.